அதனால பொய் சொல்லலாமா? அதனால விபச்சாரம் செய்யலாமா? அதனால களவு செய்யலாமா? இப்போ சில கிறுக்கனுங்க வந்திருக்கானுங்க சபைக்குள்ளாடி. அவனு நீ எந்த பாவம் செய்தாலும் கிருபை பெருகன்றானுங்க. அவனை கிறுக்கனுங்க, அவனை பைத்தியக்கார பயிலுங்க, அவனை பிசாசுனால மூளை கெட்டு போன பசங்க. புரியுதா அவங்களுக்கு? அப்படி பாவம் செய்யறதுக்கு இயேசு சொல்லல. ஒவ்வொரு தடவையும் நீ இடறி கீழே விழும்போதும் நீ பாவம் செய்யும் போதும் வேதம் சொல்கிறது, நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஹல்லேலூயா. அவன் ஏழு எழுபது தரம் ஏழு எழுபது தரம் கூட அவர் மன்னிப்பார். அவர் உன்னிடத்துல ஒரே வார்த்தையை தான் திரும்ப சொல்லுவார், மகளே இனி பாவம் செய்யாதே. நேற்று போய் சொல்லிட்டேன் ஆண்டவரே, இன்னைக்கும் சொல்லிட்டேன், சரி நான் உனக்காக பலியாக இருக்கிறேன், நீ என்ன மாதிரி பரிசுத்தமாக வாழ அழைக்கப்பட்டவன், ஆகையினால இனி பொய் சொல்லாத. இதை எத்தனை முறை சொல்லுவார்? ஆயிரம் முறைனால சொல்லுவார், பத்தாயிரம் முறைனால சொல்லுவாரு. ஆனா நீ அப்படியே இருந்தா நீ இருக்கிற இடத்துல தான் இருந்து நீ நாசமா போவியே தவிர, உன் வாழ்க்கை செழிப்பில்லாம போகுமே தவிர அவருக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஹல்லேலூயா. பாவம் செய்து விடுவோம் என்று சொன்னால் அவரை நோக்கி பார்க்கும்போது பேதுரு அப்போஸ்தலன், இந்த இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவாய் என்று தேவனிடத்திலிருந்து அதிகாரம் பெற்றவன், நான் சாவிலும் காவலும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொன்னவன், எனக்கு அவரை தெரியாது தெரியாது என்று நான் சத்தியம் போடுகிறேன், தெரியாது என்று நான் அந்த மனுஷனை சபிக்கிறேன். அவ்வளவு பாவம் செய்த அந்த பேதுருவை நியாயத்தீர்க்கும் போது ஒரே ஒரு சின்ன பார்வை அவனை நோக்கி மனதுருக்கத்தின் பார்வை அவர் பார்த்தார். என்னடா பேதுரு இவ்வளவு பலவீனமா இருக்கிற, என்னை போய் தெரியாதுன்னு சொல்லிட்ட, என்னை மறுதளிச்சிட்ட, என்னை சபிக்க கூட செய்கிற அப்படின்னு அவருடைய கருணையின் பார்வை அவனை பார்த்தபோது வேதம் சொல்லுகிறது, அவன் வெளியே போய் மனம் கசந்து அழுதான். ஹல்லேலூயா. அதற்கு பின்பு பேதுரு ஒரு நாளும் இயேசுவை மறுதளிக்கவில்லை. ஹல்லேலூயா. அதற்கு பின்பு அவன் ஒரு நாளும் பின்வாங்கி போகவில்லை. ஹல்லேலூயா. கருணையின் வள்ளல், இரக்கத்தின் சிகரம், அன்பின் தேவன். நீ எத்தனை முறை பாவம் செய்திருந்தாலும் அந்த ஒன்னே ஒன்று தான் இன்னைக்கு கேட்கிறார், இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாமல் இருப்பியா? நான் உனக்காக கல்வாரி சிலுவையில் பட்ட பாடுகளை பார். உன்னை நான் பரிசுத்தவான்னு சொல்லியிருக்கிறேன், உன்னை நான் நீதிமான்னு சொல்லியிருக்கிறேன், உன்னை நான் வந்து என்னுடைய பிள்ளைன்னு சொல்லியிருக்கிறேன். என் பேரை கொஞ்சம் காப்பாற்றுவியா? என் பேரை கொஞ்சமாவது காப்பாற்றுவியா? ஆண்டவரே தப்பா தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், மன்னிக்கிறேன், நான் மன்னிச்சிட்டேன், நான் உன்னை ஏற்கனவே மன்னிச்சிட்டேன், இனி பாவம் செய்ய மாட்டியா? இனி பாவம் செய்ய மாட்டியா?
இதை கேட்டுக்கொண்டே இருப்பார். அவர் கேட்டுக்கொண்டே இருப்பார் என்று நீ பாவம் செய்துட்டே இருந்தேன்னா ஒரு நாளும் தேவனுடைய கரத்தில் ஒரு வல்லமையான பா பாத்திரமாக எடுத்து தேவன் உன்னை பயன்படுத்த முடியாது. ஒரு பாத்திரத்தில் பாலை வார்க்கலான்னு வரும்போது அந்த பாத்திரம் அழுக்காக இருந்தா, சரி இந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணிட்டு வா, அடுத்து அடுத்த பாத்திரத்தில் ஊற்றிடுவீங்க. அதே மாதிரி தான் தேவ கிருபை உன்னை நிரப்ப முடியாது, தேவனுடைய அழைப்பு உன்னை நிறைவேற்ற முடியாது, நீ தேவனுடைய ஆளுகைக்கு வந்து சேர முடியாதபடிக்கு குழந்தையாக மாறிவிடுவாய். ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியை நாம் அடையும்படி அழைக்கப்பட்டவர்கள்.